அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை எப்படி நிலைநிறுத்தியிருக்கான், எப்படி அதை இயங்க வைக்கிறான்னு இந்த தொடர் மூலயமா ஒரு எடுத்துக்காட்டுக்காக இந்த ஹதீஸையும் இந்த நடந்த சம்பவத்தையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு நாள் ஒரு கற்றறிந்த மார்க்க அறிஞர் ஒருத்தர் ரோடு வழியாக போயிட்டு இருந்திருக்காரு. அந்த ரோட்டில் ஒரு வயதான மூடாத்தி, அதாவது ஒரு பாட்டி ஒருத்தவங்க ஒரு பானையை அந்த சக்கரத்தின் மூலயமா செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த ஆலிம் என்ன பண்ணுறாரு, அந்த வயதான பாட்டிக்கிட்ட போயிட்டு ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்குறாரு. அது என்ன கொஸ்டின்னா, உங்களுடைய வாழ்க்கை காலமெல்லாம், உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சக்கரத்தை சுழற்றுவதிலேயே உங்கள் வாழ்வை கழித்து விட்டீங்களா, அல்லது இறை சிந்தனையிலேயே உங்கள் வாழ்க்கையை கழிச்சிங்களான்னு ஒரு கொஸ்டினை கேட்குறாரு. அதுக்கு அந்த பாட்டி ஒரு பதிலை சொன்னாங்களாம் ஆலிம் கிட்ட, இறை சிந்தனையை நான் இந்த சக்கரத்தை சுழற்றுவதன் மூலமாக தான் நான் கண்டே பிடிச்சேன் அப்படின்னு ஒரு பதிலை சொன்னாங்களாம். இப்படி பதில் சொன்னதும் அந்த ஆலிம் உடனே அந்த பாட்டிக்கிட்ட, அப்படியா, இறைவன் இருக்கிறானா இல்லையான்ற ஒரு கொஸ்டினை கேட்டாங்களாம் திரும்பவும். அப்போது அந்த பாட்டி உணர் பதிலை சொன்னாங்களாம், அல்லாஹ் இருக்கிறான், இறைவன் இருக்கிறான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் இயங்கிக் கொண்டே இருக்கிறான்னு ஒரு பதிலை கொடுத்தாங்களாம். அப்போது அந்த ஆலிம் அதற்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டாங்களாம். அப்போது அந்த பாட்டி சொன்னாங்களாம், என்னுடைய இந்த சக்கரமே அதற்கு ஆதாரம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதற்கு ஆலிம், அது எப்படி இந்த சக்கரமே ஆதாரமாகும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்களாம். அப்போது அந்த பாட்டி சொன்னாங்களாம், இந்த சக்கரத்தை என் கையால் சுற்றுனா அதுவும் சுற்றுது, என் கையால் அதை ஸ்டாப் பண்ணால் அதுவும் ஸ்டாப் ஆகுது. இந்த சிறிய சக்கரத்துக்கே இயக்குவதற்கு ஒரு ஆள் தேவைப்படும் போது நாம் நம்ம கண்ணால் பார்க்குற வானம், பூமி, சந்திரன், சூரியன் சுழலக்கூடிய இவ்வளோ பெரிய பொருள் இருந்துக்கிட்டு அது எப்படி தானாக சுற்ற முடியும், ஒரு ஒருத்தன் சுற்ற வச்சா மட்டும்தான் சுற்ற முடியும் அப்படின்னு ஒரு சிந்தனையை ஆலிம்கிட்ட சொன்னாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த சக்கரத்தை ஸ்டாப் பண்ணால் அதுவும் ஸ்டாப் ஆகிடுது, அதை சுற்றினா திரும்பவும் சுற்றுது. அதே போல் தான் அதை இயக்கி கொண்டிருக்கிறவனோ அதை ஸ்டாப் பண்ணால் ஸ்டாப் ஆகிடும், அதை சுற்ற வச்சா சுற்றும். அவன்தான் கடவுள், அவன்தான் அல்லாஹ், அவன்தான் இறைவன்னு அந்த பாட்டி ஒரு பதிலை சொன்னாங்களாம். அதற்கு அந்த ஆலிம், சரி இந்த பதிலெலாம் கேட்டுக்கிறது நல்லது, இந்த வானத்தை பூமியையும் இவ்வளோ பொருட்களையும் இயக்கக்கூடியவன் ஒருத்தனாக இருக்கானா இல்லை ரெண்டு பேர் இருக்காங்களான்னு ஒரு கொஸ்டினை அந்த பாட்டிக்கிட்ட கேட்டாராம். அதுக்கு அந்த பாட்டி அதற்கும் ஒரு பதிலை சொன்னாங்களாம், ஒருவன் தான், ஒருவன் தான் இதெல்லாம் இயக்குறான். அதற்கும் இந்த பாட்டி அழகான ஒரு உதாரணம் ஒன்று சொன்னாங்களாம், நான் இந்த சக்கரத்தை தனியாக சுற்றுறேன், ஏன்னா இது நான் சுற்றும் போது சுற்றுது, நான் ஸ்டாப் பண்ணும்போது ஸ்டாப் ஆகுது. இதுவே நான் வேற ஒருத்தரை கூட உதவிக்கு ஒரு ஆள் வச்சேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றும்போது அது ஸ்பீடாக சுற்றும். ஒன்று ஸ்பீடாக சுற்றும்போது பானை உடஞ்சிடும், இல்லை இந்த சக்கரம் உடஞ்சி போயிடும். இல்லைனா அந்த நபர் ஒரு பக்கமாக சுற்றுவார், இந்த நபர் நான் வேறு ஒரு பக்கமாக சுற்றுவேன், நான் ஒரு சிந்தனையில் இருப்பேன், அவர் ஒரு சிந்தனையில் இருப்பார், எந்த பக்கம் சுற்றுவாருன்னு தெரியாது. அப்போவும் அந்த சக்கரம் உடஞ்சி போயிடும், பானை உடஞ்சி போயிடுன்னு ஒரு பதிலை சொன்னாங்களாம். இதே பதிலை தான் இந்த வானத்துக்கும் சூரியன் சந்திரன் பூமிக்கும் கொடுத்தாங்களாம். ஏன்னா ரெண்டு பேர் அது சேர்ந்து இயக்குனா ஒன்று அது ஸ்பீடாக சுற்றும், ஸ்பீடாக சுற்றும்போது பகல் பகல் இரவு மாறி மாறி வர்றது அதோடைய காலநிலையே மாறி போயிடும். இல்லைனா அந்த பூமி சந்திரன் சூரியன்லாம் உடஞ்சி போயிடும், அதோட நிலையை மாறி வேறொரு பக்கத்துக்கு போயிடும், இல்லை உடஞ்சி போயிடும்னு ஒரு பதிலை கொடுத்தாங்களாம். ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் இது கரெக்டான நிலையான ஒரு நிலைக்கு அது சுற்றுவட்ட பாதைக்கு சுற்ற வைக்க முடியும்னு ஒரு பதிலை அழகாக கொடுத்தாங்களாம் அந்த ஆலிம் கிட்ட.